Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம மகேஷை கடத்துறதுக்காக மயில்வானம் இப்போ திட்டம் போட்டு அவன் ரூமுக்குள்ளே போய் கார்த்திகோட பிரதர் வந்து கடத்த போகிறாங்க. ஆனால் அங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன, ஏற்கனவே மாயா எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டு இது நம்ம மகேஷை வேறு ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரம் கரெக்டாக அந்த ரூமுக்குள்ளே நம்ம நவீன் உள்ளே போகிறாரு. அந்த நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தெரியாமல் நவீனை கடத்திட்டு போயிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா, மேலே மணமேடையில் மகேஷ் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக மகேஷ் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. இதனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் எப்படி வந்தான், எப்படி தப்பிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி முதற்கொண்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. மாயா உங்களுக்கு வச்சேன் படுற ஆப்பு அப்படிங்கிற மாதிரி கெத்தாக நிற்கிறாங்க. ஆனால் அவங்க மாயாவுக்கு தெரியாது, கார்த்திக் ஏற்கனவே நர்ஸை கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நர்ஸு உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களா இல்லையாங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.